முதலமைச்சருடைய செய்தியை பிரதானப்படுத்தியிருக்க வேண்டிய இவர்கள் அதை திசை திருப்பதற்காக என்னுடைய செய்தியை ஏன் நாளைக்கு இது அறிவித்திருந்தா குடிமொழிக்கு போயிடுமா, இல்லை நேற்று அறிவித்திருந்தா குடிமொழிக்கு போயிடுமா, ஏன் இன்றைக்கு முதலமைச்சர் வருகின்ற போது இதை செய்தார்கள்?
Taste Daily. Taste the Daily.
Durai Vaiko வந்து அடுத்த கட்டமா அவர் வந்து பாஜகவுக்கு போறதா நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க. அது எதன் அடிப்படையில சார் சொல்றீங்க நீங்க?
அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. பாஜகவுடன் கள்ள உறவில் தான் துரை இருக்கிறார் என்பதில் நரி தன்னுடைய நிறத்தை வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளும், ஆனால் குணத்தை ஒருபோதும் மாற்றிக்கொள்ளாது என்பார்கள். அதை போன்று துரை ஒருபோதும் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார். மாற்றி அவர் இன்றும் அவர் எல்கேஜியாகத்தான் அரசியலில் நிற்கிறார்.
இன்னைக்கு வைகோ வந்து உங்க மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு, கட்சியில இருந்து உங்களை நீக்கியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு உட்கட்சி ஜனநாயக படுகொலையை நான் பெரிதும் பெரிதும் மதிக்கின்ற தலைவர் வைகோ அவர்கள் அரங்கேற்றிருக்கிறார். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முடிவு. எந்த தவறும் செய்யாத என் மீது இந்த நடவடிக்கை எடுத்தது என்பது ஒரு ஜனநாயக படுகொலையாகத்தான் நான் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பார்க்கின்றார்கள். எனவே இதற்கான விலையை நிச்சயம் தலைவர் வைகோ அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதில் மாற்றுக்கருத்து இடமில்லை.
கால அவகாசங்கள் கொடுத்து இன்னைக்கு அதுவும் குறிப்பா முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுல இருந்து இன்னைக்கு தான் வந்தாரு, ஜெர்மனி பயணத்தை முடித்து கொண்டு இன்னைய நாளை பார்த்து உங்களை நீக்கியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ரெண்டே விஷயம் தான். ஒன்று, முதலமைச்சருடைய வருகை வந்து என்னுடைய நீக்கம் செய்தி வந்து அடிபட்டு போயிடும்னு நினைச்சிருக்கலாம் ஒன்று. இன்னொன்று வந்து முதலமைச்சருடைய செய்தி வந்து வர ஒரு ஐரோப்பிய சுற்றுப்பயணம் ஜெர்மன் இங்கிலாந்துக்கெல்லாம் போய் சென்று தந்தை பெரியாருடைய சிலை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் திறந்து வைத்துவிட்டு முல்லை பெரியார் அணை கட்டிய பென்னிக்கு கூடிய இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டு பதினைஞ்சாயிரம் கோடி ரூபாய் முதலீடு பெற்றுக்கொண்டு தமிழகத்துக்கு வருகின்ற தலைவருடைய செய்தியை தமிழகம் முழுவதும் நூக்கன் கார்னர் என்று சொல்லப்படுகின்ற மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை இந்த கூட்டணிகளுக்கு அனைத்து அனைத்து தலைவர்களுக்கும் உண்டு.
ம். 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 ம்.
ஆனால் மறுமலர்ச்சி திமுக, மறுமலர்ச்சி அல்ல மதிமுக, மகன் திமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற தலைவர் வைகோ அவர்கள் அதை இரட்டிப்பு செய்கின்ற விதத்தில் என்னுடைய செய்தியை வெளியிட்டு அந்த செய்தியை மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இது கண்டனத்திற்குரியது.
ம்.
முதலமைச்சருடைய செய்தியை பிரதானப்படுத்தியிருக்க வேண்டிய இவர்கள் அதை திசை திருப்பதற்காக என்னுடைய செய்தியை ஏன் நாளைக்கு இது அறிவித்திருந்தா குடிமொழிக்கு போயிடுமா, இல்லை நேற்று அறிவித்திருந்தா குடிமொழிக்கு போயிடுமா, ஏன் இன்றைக்கு முதலமைச்சர் வருகின்ற போது இதை செய்தார்கள் என்பதற்கு அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் நாட்டு மக்களுக்கு. கூட்டணி கட்சி
ம். இதுக்கு முழுக்க முழுக்க நீங்க வந்து durai vaiko அவர்களை தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
துறை இது அரசியல் படுத்தப்படவில்லை என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. துரையை வந்து தலைவர் வைகோ அவர்கள் அரசியல் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அவரை வந்து நெறி சார்ந்த அரசியலை அவருக்கு கற்பிக்காமல் போனதன் விளைவுதான் இவ்வளவு பெரிய பின்னடைவுக்கு காரணமாக இருக்கிறது.
ம்.
எனவே துரை அரசியல் படுத்தப்படவில்லை, ஜனநாயகப்படுத்தப்படவில்லை. அவர் வந்து ஒரு தலைவனாக த தலைவர் வைகோ தோல்வியை தழுவி தந்தையாக வெற்றி பெற்றிருக்கிறார். தன்னுடைய மகனுக்கு முதன்மை செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பதவிகளை பெற்றுத் தந்து ஜனநாயக உட்கட்சி ஜனநாயகத்தை படுகொலை செய்து விட்டார்.
durai vaiko வந்து அடுத்த கட்டமா அவர் வந்து பாஜகவுக்கு போறதா நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க. அது எதன் அடிப்படையில சார் சொல்றீங்க நீங்க?
அது நான் சொல்லல, ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருக்க எல் முருகன் அவர்களும் பாஜகவுடைய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் தான் திமுக கூட்டணியில் இருக்கின்ற அப்போது அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான ஒரு கட்சி எங்கள் கூட்டணிக்கு வர இருக்கிறது என்று அவங்க தான் சொன்னாங்க. அங்க ஒரே கட்சி மதிமுக மட்டும்தான். அதில் மாற்று கருத்து இடமில்லை. பாஜகவுடன் கள்ள உறவில் தான் துரை இருக்கிறார் என்பதில் அது அவரே அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து மதிமுக வந்து பாஜக அணியில இடம்பெறும், நீங்க அதான் சொல்ல வர்றீங்க.
அப்படிதான் அவர்களுடைய பயணம் இருக்கும். அரசியலில் ஒரு நாள் என்பதை நெடுந்தூரம் என்று சொல்வார்கள். எனவே ஓர் இரவில் நிகழ்கின்ற மாற்றத்தின் பெயர் தான் அரசியல். கடந்த கால வரலாறு என்பது மதிமுகவுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இருபத்தி ரெண்டு தொகுதியில் கையெழுத்து போட்டுவிட்டு வந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியே வந்து அடுத்த சில நாட்களில் கூட்டணி மாறியது மதிமுக. அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் அதே பதினொன்னாம் பதினாலிலும் அதே போன்ற நிலைமைதான்.
ம்.
அங்கே கூட்டணி பேசி முடிவு செய்துவிட்டு மாலை திமுக மாநாட்டில் பங்கேற்க செல்ல இருந்த தலைவர் வைகோ அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறில் அண்ணாதிமுக போயஸ் கார்டன் சென்று சேர்ந்த பெருமை அவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
எனவே கடந்த கால வரலாறு என்பது நம்பகத்தன்மை அற்றது. அதை தான் நாங்கள் கோடிட்டு காட்டுகின்றோம். அதே தவறை மீண்டும் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள், அச்சப்பட மாட்டார்கள், வெட்கப்பட மாட்டார்கள், நிச்சயம் செய்வார்கள்.
வைகோ அவர்கள் வந்து திமுகல இருந்து நீக்கினதுல இருந்து அவர் அடுத்த கட்டம் ஒரு வாழ்க்கையில சந்தித்த அனைத்து சவால்களும் சரி, அவருக்கு வந்து ஒரு த்ரெட்டன் ஏற்படும் போதும் சரி, உறுதுணையா நீங்க இருந்தீங்க. இப்ப ஆனா நீங்க durai vaiko பிடியில வந்து வைகோ இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப வைகோ அவர்களுக்கு நீங்க சொல்ல வரும் செய்தி என்ன சார்?
ம் நானே கடைசியாக இருக்கட்டும், உங்களை உண்மையாக உங்களை உண்மையாக நேசித்து உங்களுக்காக உண்மையாக வாழ்ந்தவர்கள் நாங்கள். உங்கள் மகனுக்காக ஒரு அபாண்டமான துரோகப்பழி என் மீது சுமத்தி ஒரு களங்கத்தை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே உண்மை தொண்டர்கள் மீது இது போன்ற அபாண்டமான பழியை சுமத்தி நீங்கள் களங்கத்தை சுமக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நானே இறுதியாக கடைசியாக இருக்கட்டும், இனி எவர் பொருட்டும் இது போன்ற ஒரு அபாண்டமான பழியை சுமத்திவிட்டு ஒரு கொடும்பழியில் நீங்கள் இருக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதை செய்ய வேண்டும் என்று நான் உறுதியாக எதிர்பார்க்கிறேன். அரசியல் பிரிவில் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது சட்டப்பிரிவு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை கலைப்பதற்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது சட்டப்பிரிவை ரத்து செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்த வைகோ அவர்கள் உட்கட்சியில் முப்பத்தி ஐந்தாவது பிரிவு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், துணை பொதுச் செயலாளர் போன்ற பதவிகள் இருப்பவர்களை நீக்குவதற்கான அந்த எதேச்சதிகார சர்வதிகார சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதும் என்னுடைய வேண்டுகோளாக நான் ஏற்கனவே என்னுடைய விளக்க கடிதத்தில் கொடுத்திருக்கிறேன்.
ம். ம்.
அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுதலையும் நான் வைக்கின்றேன்.
அதே போல உங்க அரசியல் வாழ்க்கையில அடுத்த கட்டமா நீங்க என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் ஈடுபடலாம்னு இருக்கிறீங்க சார்?
நாங்கள் திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர்கள், அந்த திராவிட இயக்கத்தால் பயன்பெற்றவர்கள். எனவே அந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணில் தழைத்து ஓங்குவதற்கு எங்களுடைய அடுத்த கட்ட பயணம் தொடரும். செப்டம்பர் பதினஞ்சு பேரறிஞர் அண்ணா அவருடைய நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் விழாவை அண்ணாவுடைய தொட்டில் பூமியான காஞ்சிபுரத்தில் நடத்துகிறோம். அங்கே லட்ச ஆயிரக்கணக்கான தோழர்கள் நாங்கள் கூட இருக்கிறோம். வஞ்சின காஞ்சியில் முடிவெடுத்து எங்களுடைய அடுத்த கட்ட இலக்கை நோக்கி பயணம் செய்வோம். அது திராவிட இயக்கத்தின் கருத்தியலாகத்தான் நிச்சயம் முடியும்.
நீங்க இப்போ அந்த கூட்டத்துக்குமே நீங்க வந்து உங்க தலைவர் வைகோவை அழைச்சிருக்கீங்க. அவர் வருவாரா சார்?
ஆமா, இந்திய அரசாங்கம் பாரத ரத்னா என்ற விருதை வழங்கிக் கொண்டிருக்கிறது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதற்கு மாற்றாக நாங்கள் திராவிட ரத்னா என்ற விருதை வழங்க இருக்கிறோம். அந்த திராவிட ரத்னா விருதுக்குரியவராக தலைவர் வைகோ அவர்கள் எங்களுடைய தேர்வு குழு தேர்வு செய்திருக்கிறது. அவர் அந்த விருதை அண்ணா பிறந்த நாள் விழாவில் காஞ்சியில் பங்கேற்று அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். வருவார் என்று நம்புகிறேன். உங்கள் மூலமாகவும் அந்த வேண்டுகோளை நான் மீண்டும் புதுப்பிக்கிறேன்.
சரிங்க சார். அதே போல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க திமுக கூட்டணி தான் அங்கம் வைப்பீங்க சார், நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா.
திராவிட இயக்கம் வந்து சிறப்பான ஒரு ஆட்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதியின் தலைமையிலான திராவிட மாடல் பொற்கால ஆட்சி ஒரு சிறந்த நல்லாட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று நாட்டு மக்கள் விரும்புகிறார்கள். நாட்டு மக்களின் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றாற்போல் தான் ஒரு இயக்கம் நடைபெற வேண்டும். அதில் நாங்கள் துணையாக நிற்போம் என்பது பெரிய மாறு மாற்றத்திற்கான செய்தியாக இல்லை, இருந்தாலும் உண்மையான செய்தியாக நாங்கள் பதிவு செய்வோம்.
அதே போல சார், நீங்க வந்து முத முத உங்களை கட்சியில வந்து சஸ்பெண்ட் பண்ணும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க, durai vaiko வந்து உங்களை சாதி ரீதியாகவுமே வந்து குற்றச்சாட்டு உங்க மேல வச்சாருன்னு. அந்த குற்றச்சாட்டுகள் வந்து வலுக்கிற விதமா தான் தெரியுது இன்னைய நடவடிக்கையும். அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
துரை வந்ததற்கு பின்னால் அவருடைய சமூக பார்வை சரியான புரிதலை நோக்கி இல்லை.
ம்.
எனவே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை போன்று சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதையெல்லாம் கடந்து அவர் ஒரு சார்பு நிலையில் இருக்கின்றார். அது அரசியலில் ஆரோக்கியமற்றது.
ம்.
எனவே அந்த போக்கை தான் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். அது திருந்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. Fox can change his hair but not his habit என்று சொல்வார்.
ம்.
நரி தன்னுடைய நிறத்தை வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளும், ஆனால் குணத்தை ஒருபோதும் மாற்றிக்கொள்ளாது என்பார்கள். அதை போன்று துரை ஒருபோதும் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார், மாற்றி தகவமைத்துக் கொள்ள மாட்டார். அவர் ஜனநாயக பண்பில்லாதவர், அரசியல் படுத்தப்படாதவர். அவர் இன்றும் அவர் எல்கேஜியாகத்தான் அரசியலில் நிற்கிறார்.
இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து மதிமுக வந்து நீங்க மீட்கிறது தான் சார் சரியான நடவடிக்கையா இருக்கும்.
இல்ல, அந்த மதிமுக மீட்பதெல்லாம் எங்களுடைய நோக்கம் என்பதாக இருந்தாலும் எங்க எங்கள் நாங்கள் வந்து ஒரு உண்மையான திராவிட இயக்க ஐடியாலஜியோடு நாங்கள் பயணம் செய்வோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்பொழுதும் தலைவர் வைகோடைய மகன் உள்ளே வந்தாரோ அது மகன் திமுகவாக மாறி திராவிட இயக்கத்தின் திருப்புவாத இயக்கமாக அந்த கொள்கை சித்தாந்தங்களை இழந்த வலுவிழந்த ஒரு இயக்கமாக இப்பொழுது மகன் திமுக இருக்கிறது.
ம்.
எனவே திரிபுவாத இயக்கத்தை மீட்டுருவாக்கம் செய்வதை காட்டிலும் ஒரு புதிய அழுத்தமான அடர்த்தியான லட்சிய தாகத்தோடு நாங்கள் களம் காண இருக்கிறோம். அதை நோக்கி எங்களுடைய பயணம் தொடரும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார் உங்க கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.